இதெல்லாம் வீட்டில் பண்ணக்கூடாது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த டவுட்டும் இருக்குது. இப்போ இதை சொல்லி இது வச்சு மக்கள் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு அதையெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிற பிளான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன தெரியுமா, தறி ஓட்டுறாங்க இல்லையா, தறி ஓட்டக்கூடாதான் வீட்டில். பவானி போய் பார்க்க சொல்லுங்கள், காஞ்சிபுரம் போய் பார்க்க சொல்லுங்கள். இப்போ சிறுமுக, இன்னும் நிறையா இங்கேயே பக்கத்து கிராமங்கள்லாம் நிறையா இருக்குது. அங்கே எல்லாருமே தறி ஓட்டுறது தான் குடும்ப தொழிலாக செஞ்சிட்ருக்காங்க. தறி அப்படின்றது அந்த குடும்பத்தோட வருமானம். தறி ஓட்டுறதுங்கிறது ஈஸியான வேலை இல்லை. காலும் வேலை செய்யணும், கையும் வேலை செய்யணும், அவ்வளோ கஷ்டமான தொழில் அது. தறி அவங்க அவங்க வீட்டில் முன்னாடி தறிக்குன்னே ஒரு ரூம் போட்டிருப்பாங்க, அல்லது வரவேற்பற ஹாலே ரெண்டு தறி இருக்கும். ஹாலில் சேரெல்லாம் இப்படி சைடில் தான் போட்டிருப்பாங்க. அப்படி போட்டு தறி ஓட்டுற குடும்பங்கள் இருக்குது. தறி வச்சுக்க கூடாது, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு எனக்கு கமெண்ட் வந்திருந்தது ஃப்ரெண்ட்ஸ்.